Chana மசாலாவுக்கு நம்ம வெள்ளை சுண்டலும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வேக வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு சேர்க்கலாம், இல்லை சேர்க்காம இருக்கலாம். எனக்கு கொஞ்சம் குவான்டிட்டி ஆள் நிறையா இருக்கிறதுனால குவான்டிட்டிக்காக நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வச்சு Chana masala செய்யலாம். உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. சன்னா மசாலாவுக்கு ஜாரில் தேங்காய் போட்டுக்கோங்க. இதில் நாலு முந்திரி சேர்த்துக்கிறோம். அடுத்து நம்ம வேக வச்சிருக்க சுண்டல்லேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். இது எதுக்காக அப்படின்னா இது நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி வச்சதை இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். இப்போது அதே ஜாரில் நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நம்ம இப்படி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். வெங்காயம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. வெங்காயத்தை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ நம்ம அதே ஜாரில் அதே ஜாரில் இப்போ நம்ம சின்ன தக்காளினா மூணு எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளினா ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஆட்டிட்டு வந்துடலாம். தக்காளியும் நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தக்காளியும் கொரகொரப்பாக ஆட்டிக்கோங்க. இப்போ இந்த மூணையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். அஞ்சே நிமிஷத்தில் முடிஞ்சிடும் வேலை. இப்போ சட்டி சூடானதும் இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம இதில் ஒரு பட்டை ஒரு பட்டை ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் ரோஜா இதழ், அடுத்து சோம்பு, இதோட நம்ம பிரிஞ்சி இலை, கடற்பாசி, இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமாக கூட கடையில் கிடைக்கும். கறி மசால் பட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாமே அந்த பட்டையிலேயே இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வெங்காயம் நல்லா வெந்ததும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வ வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் உள்ளே போட்டுடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் சில்லி பொடி, ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசால் பொடி, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி இதெல்லாம் வதக்கி விட போகிறோம்.
ஆல்ரெடி நம்ம தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாதயாத்திரையில அழகா இருக்குமே அடிச்சு பிசைஞ்சு முடிச்சவே வெட்ட வேலையாக்கி எல்லாம் வச்சுட்டேன். பாத்திரம் தேய்க்கலாமா இருக்காங்க. நான் தேய்ச்சி வைக்க.
இதில் இப்போ நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம வெள்ளை சுண்டலை போட்டுடலாம். இதை போட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குழம்பு வந்து இன்னும் திக்னஸ் கிடைக்கும். அதனால் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த குழம்பை கொதிக்க விட போகிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம இதை கிளறி விட்டுக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான சூப்பரான Chana masala நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாவின் சுவை அரும்புகள் நாட்டியம் ஆடட்டும்.